Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து இது கோயம்புத்தூர் வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அப்போ எடுத்த வீடியோ தான். நான் முதல்லயே வந்து பெங்களூர் டு கோயம்புத்தூர்ன்ட்டு ஒரு ட்ரெயின் விளாக் போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி. அதோட கண்டினியூ தான் இது வந்து. சரின்ட்டு ட்ரெயின்லேருந்து இறங்குனதும் ரொம்ப பசி எடுத்துடுச்சு. சித்தப்பா அவங்க வேனுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த வேனில் ஏறி வந்துட்டு நாங்கள் சாப்பிட்லான்னு முதல்ல ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக ரொம்பவே நல்லா இருந்தது. யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. டொமேட்டோ ரைஸ் வந்து செம்மையாக இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி சாப்பிட்டு முடிச்சு வேன் ஏறியாச்சுங்க. எல்லாருமே ஒரு குட்டி தூக்கம் போடலான்ட்டு எல்லாரும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. வந்த இடத்துல உக்காந்துட்டு எல்லாமே. இந்த குட்டி பையன் ஓடி போயிட்டு ஓடி வந்துட்டு இருக்கான். இந்த பையனை பிடிக்கவே முடியல. அப்புறம் எங்கள் அத்தை பையன் வந்து அவர் வந்து உக்காந்து தூங்கிட்டாரு. ரொம்ப களைப்பாக இருந்தார், தூங்கிட்டு இருக்காரு. சரி, பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தோம். அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டு பாருங்க என்ன என்ஜாய்மெண்ட் பண்ணி இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால எல்லாருமே கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உக்காந்துட்டு இருந்தாங்க. அப்படியே ரசிச்சுட்டு இருந்தாங்க ஜன்னல் ஓரத்துலலாம். பாருங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, முதல்ல ஒரு கோயிலுக்கு போகலான்ட்டு, இது வந்து பண்ணாரி அம்மன் கோயில். இது வந்து குன்னூர் போகிற வழியிலே வந்ததுனால முதல்ல கோயிலுக்கு போயிடலான்ட்டு கோயில் உள்ளே வந்துட்டோம். கோயில் வந்து ரொம்ப அமைதியாக, ரொம்ப பெருசாக, நல்லா அழகாகவே இருந்தது. இங்கே வந்து நம்ம என்ன வேண்டுனாலும் நடக்கும்னு சொன்னாங்க. சரி, எல்லாம் போய் உள்ளே போய் பார்த்துட்டு எல்லாமே இங்கே வந்து உப்பு எல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க இல்லையா? இங்கே வந்து உப்பு வாங்கி நம்ம நினச்சி போட்டோன்னா நிறைவேறும், நம்ம எதை நினச்சி போட்டாலும் நிறைவேறும்னு சொன்னாங்க. பட் எங்களால் அது ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நாங்கள் அது பண்ண முடியல. சாமியை மட்டும் பார்த்து வேண்டிக்கணும். இங்கே வந்து ஒரு மண்டபம் இருக்குது இல்லைங்களா? இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வேண்டுனாங்கன்னா குழந்தை பிறக்கும், நினச்சது நடக்கும்னு சொன்னாங்க. சும்மா அந்த தொட்டிலை மட்டும் ஆட்டிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து என்னங்க, பிரசாதம் தான். சரின்ட்டு எல்லாமே ஒரு பிரசாதம் வாங்கிட்டு சாப்பிட்டு, இந்த பிரசாதம் சாப்பிட்டா நாங்கள் வீட்டில் செய்கிற புளியோதரை மாதிரியே இருக்குது. குக்கரில் செய்கிற புளியோதரை எங்கள் வீட்டு ஸ்பெஷலு, அந்த புளியோதரை மாதிரியே இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரர் உடனே இதே என்னடி நம்ம வீட்டில் செய்கிற அப்படியே டேஸ்ட் இருக்குன்னாரு. சரி சரி, இந்த கோயில் அது ஃபேமஸ் போல இருக்கு, அதை வாங்கி சாப்பிட்டாச்சு. எல்லாமே சுற்றி பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக வெளியே வந்துட்டோம். ஓகேன்ட்டு பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க நம்ம.
எல்லாரும் வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு கரெக்டாக இருக்காங்களான்னு பார்த்து ஏறியாச்சு. இப்போ நம்ம கிளம்பியும் ஆச்சுங்க. நெக்ஸ்ட் நாங்கள் வர வழியிலேயே வந்து கீழ் பவானிட்டு ஒரு டேம் தாங்க வந்தது. சரி அதையும் பார்த்துட்டு போயிடலாமேன்ட்டு நாங்கள் உள்ளே வரலாம் எல்லாம் வந்துடுறோம். வந்தால் நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் வந்து நாங்கள் வரும்போதே 5 o'clock ஆகிடுச்சு. 6 o'clockெல்லாம் க்ளோஸ் ஆகிடுமா. அதனால சீக்கிரம் சீக்கிரம் வந்து நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். சும்மா ஒரு பார்க் மட்டும் இருக்குது பசங்களுக்கு, அதை மட்டும் சும்மா அப்படி ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்துடலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டு எல்லாம் போய் உள்ளே போய் சுற்றி பார்த்து அது கடகடன்னு ஓடி போய் எல்லாமே டைம் ஆகுதுன்றதுனால அங்கங்கே பார்த்துட்டு வந்துட்டாங்க. எல்லாமே அப்போ க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு. பட் டேமில் கூட தண்ணி இல்லை. நாங்கள் வந்த நேரம்னு பார்த்து கொஞ்சமாக எங்கேயோ கண்ணுக்கு எட்டின தூரத்தில் இருந்தது. சரி சும்மா எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அங்கங்கே நின்று பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு மேலே ஏறி பார்த்தா அங்கேயும் தண்ணி வரலை. சரி அண்ணா எல்லாருமே வந்து ஃபோட்டோவாச்சும் எடுத்துக்கலான்ட்டு எல்லாரையுமே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த குட்டி பசங்களெல்லாம் பிடிக்க முடியல. அப்போவே பார்க்கை பார்த்துட்டு ஒரே என்ஜாய்மெண்ட்டு. தண்ணி தான் வரல, தண்ணி வந்திருந்தா இன்னும் என்ஜாய்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. தண்ணியை பார்த்தாலே ஒரு என்ஜாய் தாங்க. ஆனால் இந்த பக்கம் மேலே ஏறி வந்து பார்த்தா ஒரே ஸ்மெல்லு. அதனால் நாங்கள் மறுபடியும் அப்படியே கீழே வந்துட்டோம். இதோட நம்ம ட்ரிப் முடிய போகிறது இல்லைங்க. குன்னூரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.